Hi guys, welcome back to Breaking Woods. இந்த video என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, சிறகடிக்க ஆசை சீரியல் மூலியமா ஃபேமஸ் ஆன மீனா அவங்களுக்கு வந்து கோமதி பிரியா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லி video ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண video தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது கல்யாண வெட்டிங் ஆனிவர்சரியில் எப்படி காஸ்டியூம் போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துப்பாங்க போல. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கீழே கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எனக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுது, அது ட்ரூ லவ்வாகவே நடக்க போகுது, என்னோட ட்ரீம் வந்து சீக்கிரமாக அச்சீவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி பிரியா அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் கொடுத்துட்டு வராங்கன்னு சொல்லாங்க. இதை தொடர்ந்து குறிப்பிடத்தக்கது, அதாவது அவங்க எந்த இடத்துலயும் வந்து எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, எனக்கு கல்யாணம் வர அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பொய் கிடையாது, அந்த ட்வீட் எதுவுமே அவங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லாங்க. அதான் அந்த வீடியோஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணி கீழே கேப்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் அவங்களுக்கு வந்து மீனா அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுதான்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே சிறகடிக்க ஆசை சீரியல்ல வெற்றி கேரக்டர்ல பண்ற முத்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவி அவங்கள திருமணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாங்க. பொன்னி சீரியல்ல வர வைஷ்ணவி அவங்கள தான் திருமணம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதை தொடர்ந்து கோமதி பிரியா அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இது உறுதியா இன்னும் சொல்லல, ஜஸ்ட் அவங்க ஒரு video ஷேர் பண்ணி இந்த கேப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுவரை யாரு அவங்களோட கணவன் அதை பத்தி எதுவுமே மென்ஷன் ஆகவில்லைன்னு சொல்லாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க என்ன ரீப்ளை கொடுக்குறாங்கன்னு கோமதி பிரியா. அதே மாதிரி சிறகடிக்க ஆசை சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதா, எப்படி இன்ட்ரெஸ்டா போதான்னு பத்தி அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் நியூஸ். பை.